ஸ்டாலின பதவி இறக்கிறவர ஒரு நாள் கூட ஓயாமல் நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் நான் நேற்று முன்தினம் வந்திருந்தேன் வந்திருந்த அந்த குடும்பத்தை பார்த்து நம்முடைய கண்டனத்தை வருத்தத்தை தெரிவித்துவிட்டு அந்த குடும்பத்துக்கு என்ன செய்யணும்ங்கிற கோரிக்கைகளை நாம ஊடகத்தின் முன்பாக வைக்கணும் தான் வந்தேன் ஆனால் மறந்த எனக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி அந்த குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரும் பயத்தால் கப்பப்பட்டு யாரும் வாய் துறக்க மறுக்கின்ற அளவிற்கு ஏன்னா அதுக்கு முதல்ல நான் மீடியாவில் பார்க்கிறேன் அவர்கள் தைரியமாக ஊடகத்தில் உண்மைகளை பேசிய ஒரு குடும்பம் அந்த மகனை இழந்து வருத்தத்தில் இருக்கின்ற தாய் சகோதரன் எல்லாரும் வெளியில காத வைக்கும் போது யாரோ மிரட்டி உடனே அங்க இல்ல எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய ஒருவர் வந்து சேங்கை மாறன்டா அப்படின்னு பேரு சொன்னதும் எனக்கு ஒரு பழக்கம் உண்டு உண்மையா இருந்தது அதை நான் நம்பிட்டேன எவரித்தாலும் அதை பத்தி நான் கவலைப்படுத்த உடனே அணைத்து மாறன் அந்த குடும்பத்தை மிரட்டி இருக்கிறார் வேதம் செய்திருக்கிறார் என்று தகவலுக்கு ஆனா என்னோட ஒரு கேள்வி யார் உயிரிழப்பினாலும் அது வருந்தத்தக்கது சாத்தாங்குளத்துக்கு ஓடிப்போன இந்த முதலமைச்சரின் குடும்பம் ஏன் திருப்பதுக்கு யோசிச்சு பாருங்க சாத்தாங்குளத்துக்கு போனீங்கல்ல உங்க குடும்பமே போச்சு உங்க சகோதரி போனாங்க நான் அதை போற என்ன நான் மீடியாலே சொல்லி இருக்கேன் உயிர் இழப்பு யாரா இருந்தாலும் வருத்தம் தான் ஏன் தப்பு ஆனால் முதலமைச்சருடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதல் குடும்பம் எல்லாரும் ஓடுனீங்க ஏன் இங்க வரல அதுக்கப்புறம் ஏற்கனவே லேசா கோடிட்டு காட்டியிருக்க நம்ம செந்தில்நாதன் அவர்கள் ஆறு மாசமா இங்க எஸ் பி ஆகிருந்த இப்ப காத்திருப்போர் பட்டியல இருக்க சட்டம் என்ன சொல்லுது அபார்ட்மெண்ட் லைக் நீங்க பார்த்தா சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிற ஐம்பத்தி எட்டு போலீஸ் ஸ்டேஷன்லயும் இன்ஸ்பெக்டரும் அவரை கேட்காம ரெஸ்ட் ரூம் கூட போக முடியாது அப்படித்தான் வச்சிருந்தாரு அதனால அவர் நேரம் வந்து இங்க திருபோவன ஸ்டேஷன்ல வந்து உட்காந்துக்கிறார் வந்து நியாய உணர்வுக்கு ஐபிஎஸ் படிச்ச அந்த மரியாதையும் இதுவும் அவர் கையிருந்தா என்ன பண்ணிருக்கணும் அந்த தாய் கால விழுந்து மன்னிப்பு கேட்டு எங்க ஆளுங்க வாழ்நாமா நான் நிச்சயமா நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு சொல்லி இருக்கணும் உண்மை மறைத்து இறந்து போன ஒரு நபர் கூட இங்க இருந்து ராஜாஜி ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புறதா என்ன நேர்மை யோசிச்சு பார்க்க வேண்டாமா அது மட்டும் இல்ல உண்மையை மறைப்பது என்பது இருக்காங்க வெரி என்ன சொல்லுது உண்மை மறைப்பது என்பது பொய் சொல்லுவதற்கு சமமான ஒரு எஸ்பி இருந்து கொண்டு உண்மையை மறைத்து பொய்யை சொல்லலாமா தாயிட்ட அதனால நான் தமிழக அரசாங்கத்திடம் நான் கேட்டேன் சிபிஐ விசாரணை வரணும்னு வந்திருக்கு இதுல குற்றவாளி பட்டியல்ல அந்த ராபர்ட் ராபர்ட் சுட் பி இன்க்ளூட் அசீஸ் ராவட் ஏனென்றால் என்ன நடந்தது நீங்க பாருங்க அந்த நகை தொலைந்தது களவாடப்படலைன்னு தகவல் வந்திருக்கு இப்ப நகை கிடைச்சிருச்சு அந்த உசுற குடுப்பியா ஏன் மொத்தம் பத்து போனோம்னா ஏழு லட்சம் ரூபா நான் வந்து சேங்கை மா மாதிரியா அண்ணன் தூண்டானா பேருமே பேசல நான் என் அக்கவுண்ட்ல இருந்தே வந்துடுறேன் நீ உசுற திருப்பி கொடுத்தேன் ஏன் அக்கவுண்ட்ல இருந்து இல்லாத போனா ஒளிச்சி மறைச்சி பேசவே தெரியாது ஹெச்ராஜாக்கு ஆஹ் அக்கவுண்ட்ல தர்றேன் நீ குடுத்த உசுற கொடுத்திருப்பி ஆக ஒரு நடக்காத குற்றத்திற்கு இந்த எஸ் பி ராவட் அவர்களிடம் பேசிய ஐஏஎஸ் ஆபீசர் யார் அவரோட ஐடென்டி தெரிஞ்ச அவ்வளவு முக்கியமா ஒருவரை கொலை செய்கின்ற அளவுக்கு காவல்துறை எல்லாம் விட்டு ஸ்பெஷல் படைய விட்டு அடிச்சு கொள்ற அளவுக்கு அவ்வளவு முக்கியமான நபரா அந்த ஐஏஎஸ் ஆபிசர் தெரியணும் நமக்கு மக்களுக்கு உண்மை வேண்டும் நான் ஒரு விஷயம் சொல்றேன் இந்த சோசியல் மீடியா வந்த பிறகு நீங்க எதையும் மறைக்க முடியாது நாளைக்கு உண்மை வெள்ள வந்துரும் ஆகவே கார் ஓட்ட தெரியாது அவர் இன்னொரு கார் கொண்டு பார்க் பண்ணி இருக்காரு முடியாது ஏசி இவரை மாட்டுக்கோட்டைகளை வச்சு அடிக்கும் பொழுதும் ஏசி ஆபீஸுக்கு தானே நான் கேட்கிறேன் எது நடந்தாலும் இந்த சேகர் பாபு சம்பந்தம் இருக்கேன்னு கேட்கிறேன் தொடர்பு இருக்கு அந்த ஏசி ஆபீஸ்க்கு பின்னாடி அவர் தான் கூட்டிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல விடுறாரு தப்பு பண்றாரு சேகர்பாபும் இருப்பாரு தெரியுது டார்கெட் பண்ணி பிரயோஜனம் இல்ல ரெண்டும் சேர்ந்து ஒழிக்கணும் நம்ம கூட்டோட நான் அன்னைக்கே சொல்லிட்டேன் ஏ இருபத்தி ஆறு என் அருமை நண்பர் நேற்று மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களிடம் பேசி திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் இந்த முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவர் நாம ரெண்டு பேரும் இணைஞ்சு ஆர்ப்பாட்டம் நடத்தணும்னு அப்ப நான் எங்க மாநில தலைவர்கிட்ட சொன்னதை உங்க முன்னாடி சொல்றதுக்கு எனக்கு ஒன்றும் தயக்கம் இல்லை இனிமேல் தொடர்ந்து நாம கூட்டணி வெற்றி பெற்று எடப்பாடியார் தலைமையில ஆட்சி அமைப்போம் அன்னை வரை இதை தொடர்வோம் சொல்லியிருக்கேன் ஏன்னா எனக்கு நெருங்கிய நண்பர் கூட நம்ம செங்கண்ணா அவர்களுக்கு தெரியும் அதனால அதெல்லாம் விடங்களும் சொல்ல ரொம்ப சொல்லி மேடம் அவர்கள் என் நிலை இவ்வளவு அம்மா பிரியமா இருந்தாருங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும் அதனால நாம் மக்களுக்காக போராடுவோம் வீதியில இருந்து போராடி நிகழ்ந்திருக்கின்ற மிக மோசமான படுகொலை அதுவும் ஸ்டாலின் பொறுப்பிற்கு வந்த பிறகு இருபத்தி ஐந்து இப்ப யாரும் கேட்க முடியாது அந்த காதீன்னு அதனால இது கொலைகார அரசாங்கம் நாம் இந்த முடிவுக்கு கொண்டு வரணும் நம்ம அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சி கொள்கை ரீதியாக நியாயத்திற்காக அர்ப்பணிப்பு மனப்பான்மையோடு எவ்வித சுயநலும் இல்லாமல் இன்று சிவகங்கையிலே இணைந்து நாம் களத்தில் இறங்கி இருக்கிறோம் இது தொடர வேண்டும் இந்த தீய ஆட்சி ஒழிய வேண்டும் ஊழல் ஊரல் போதை இதுக்கான அரசாங்கம் இது இருந்தா அடுத்த தலைமுறை கெட்டுப் போயிரு அதனால இவர்களுக்கு வீட்டுக்கு அனுப்புற வரைக்கும் நம்ம போராட்டம் தொடர்ந்தோம் அஜித் குமார் அவர்களுக்கு அவர் குடும்பத்துக்கு ஏன் இப்ப வரைக்கும் காம்பன்சேஷன் அறிவிக்கல நான் கம்மியா தான் கேட்டேன் இப்ப பார்த்தா செங்கை மாதனே ஐம்பது லட்சம் அஜித்குமார் குடும்பத்திற்கு எப்படி சிபிஐரி உத்தரவிடப்பட்டிருக்கோ அது மாதிரி அஜித் குமார் குடும்பத்திற்கு ஐம்பது லட்சம் ரூபாய் அரசு நிதி கொடுக்க வேண்டும் காம்பன்சேஷன் அதே மாதிரி அந்த அவருடைய சகோதர அவருடைய சகோதரருக்கு அரசு பணி உடனடியாக வழங்கணும் நாம் அந்த குடும்பத்தோடு எப்பொழுதும் நியாயத்திற்காக இருப்போம் என்று கேட்டுக்கொண்டு இங்க மேடையில் இருக்கக்கூடியவர்கள் நம்ம கதிரி மாதிரி இருக்கக்கூடிய பிஜேபி பொறுப்பாளர் இங்க இருக்கிற மாதிரி அது ஏதோ கூட கொடுக்கணும் குறைச்சி கொடுக்கணும் எது வேணா கொடுக்கட்டும் அதனால வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை எனக்கு ஒன்று ஆட்சேபணியே இல்லையே அதனால நாம் இந்த இன்றைக்கு துவங்கி இருக்கின்ற ஆக்ஷன் மக்களுக்காக நியாயத்துக்காக தொடர வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கொண்டு என்னுடைய வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன் வணக்கம்